Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பெருசாக ஒரு சம்பவம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இருக்குது, அதாவது இந்த டைமில் கிட்டத்தட்ட மணி ஒரு ரெண்டு மணி இருக்கும். நம்ம இப்போ காட்டில் போக போகிறோம். நைட்டில் தான் பார்த்தா உங்களுக்கே தெரியும் இருட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், சரியான இருட்டு. இருட்டு. இப்போ இந்த காட்டில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் நைட் நேரத்தில் ரெண்டு மணிக்கு, அதுவும் சரியாக கரெக்டாக ரெண்டு மணிக்கு. என்னென்ன இருக்குது, எப்படி இதில் ட்ராவல் பண்ண போகிறோம், இதில் பயங்கரமான ஒரு, அதுவும் நைட் ரெண்டு மணிக்கு போகிறது ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான சம்பவம். அதுவும் எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா காட்டில் இப்போ தான் வாழ்க்கையிலே முத முறையாக நைட் ரெண்டு மணிக்கு ட்ராவல் பண்ணுறேன். மேலே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதிகம் இன்றைக்கி ஒரு பெருசாக ஒரு சம்பவம் செய்யணும் அப்படின்ட்டு, அதாவது காட்டை சூஸ் பண்ணேன். எல்லாருமே வந்து பகலில் வந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே காட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் பட்டு நம்ம ரெண்டு மணிக்கு மேலே போகிறோம், காட்டில் காட்டு ஏறி போகிறோம். அங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து தீப்பந்தெல்லாம் கிடையாது. என்ன இருக்கும் என்ன இல்லைன்னே தெரியாது நமக்கெல்லாம். இங்கே பாருங்கள், எல்லாம் புதார் பாருங்கள், கல் பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரொம்ப பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாதிரிலாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நைட்டில் ரெண்டு மணிக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். என்னங்கெல்லாம் காட்டு யானை, நரி எல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து போங்க. தயவுசெய்து நீங்கள் யாரும் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா காட்டில் அதான் சொல்கிறது, முத முறையாக இப்போ நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் ஓ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அங்கே மேலே பாருங்கள், மேலே பார்த்தாவே இருட்டு, சரியான இருட்டு, கப்போன்னு தெரியுது. நம்ம அப்படியே மேலே வர்றதுக்கு எவ்வளோ முடியுமோ அதிகம் போகணும். நமக்கு ஒரு சேஃப்டியான இடம் நமக்கு வேணும். அந்த சேஃப்டியான இடத்த தான் நம்ம தேடி போகிறோம். வாங்க அப்படியே மேலே போயிட்டே இருப்போம். இந்த மாதிரி தயவுசெய்து யாரும் பார்க்குற நண்பர்கள் தோழிகள் யாருமே வந்து ட்ரை பண்ண வேண்டாம் நைட்டில். அதாவது அன்டைமில் வந்து இந்த மாதிரி வீடியோ யாரும் எடுக்க வேண்டாம், முயற்சி செய்ய வேண்டாம். ஏன்னா அதில் இந்த காட்டுப்பகுதியில் வந்து மலமும் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே வழி வேறு இல்லை. வழி இருந்தால் கூட சல்லுன்னு ஏறி ஓடிடலாம், வழி வேறு கிடையாது. இங்கே பாருங்கள், நல்லா வந்து மாட்டிக்கிட்டேன். எல்லாம் பயமாக வேறு இருக்குது. அடுத்து அடுத்து செகண்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படி ஒரு காட்டுக்குள்ளே இருக்கேன் நான். ஓ my God, அசாம வந்து மாட்டிக்கிட்டுங்க. அவ்வளோதான். எப்படி நான் வீட்டுக்கு போகிறது தெரியல.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம இந்த காட்டு தான் நோக்கி போயிட்டுருக்குறோம் நம்ம. இங்கே பாருங்கள், நல்லா தடமும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா ஒப்பையில் மாட்டிக்கிட்டோம். My God, சாமி என்னை காப்பாற்றுங்க. ஐயோ சாமியே, தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேனே. கடவுளே, ஏசப்பா, கர்த்தரே, அல்லேலூயா. என்னடா இவன் அல்லேலூயான்னு கூப்பிட்றானே பார்க்குறீங்களா? ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் இருட்டான இதெல்லாம் அல்லேலூயா தான் காப்பாற்றுவார். அதனால தான் அல்லேலூயா கூப்பிட்றேன். எந்த பக்கம் போகிறதே தெரிய மாட்டேதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தா இருட்டு, என்னமோ புரு புரு புருங்குதுங்களே. ஓ my God, இந்த பக்கம் தெரிச்சு ஓடுங்க ஓடுங்க. ஓ my God, நம்மளுக்கு இப்போதைக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சேஃப்டி வேணும். வாங்க சீக்கிரம் ஓடி போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். தயவுசெய்து இதில் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம், ஏன்னா பயங்கர இருட்டு கிட்டத்தட்ட. இங்கே பாருங்கள், காட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. எங்கேயாவது தூண் தப்பிச்சு ஓடலான்னு பார்த்தா முள் வேறு இருக்குது, மாட்டிச்சுன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஓ my God, என்னதான் நடக்கட்டும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே, தலைவன் ஒருத்தவன் இருக்கிறான். ஓ my God, நல்லா வசமாக வந்து லாக்க மாட்டிக்கிட்டுமே. இந்த பக்கம் திரும்பினா புதாரு, இந்த பக்கம் திரும்பினாலையும் புதாரு. நல்லா லாக் ஆகிக்கிட்டோம், என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னைக்கு சோலி முடிஞ்சது இன்னைக்கு. ஓ my God, தயவுசெய்து ரெண்டு மணிக்கு அவசரப்பட்டுட்டோமோ குமார், பயங்கரமாக அவசரப்பட்டுட்டோம். இதெல்லாம் உனக்கு தேவையா? இல்லை இந்த மாதிரி வீடியோ போடணும் உனக்கு தேவையா? எங்கே வழி போகுதுன்னு கூட வழி கண்டுபிடிச்சினா பிரச்சனை இல்லையே, டக்கு டக்குன்னு மேலே ஏறி ஓடிடுவேன். ஓ my God friends, இதை பார்க்குற முக்கால்வாசி நண்பர்கள் யாரும் நைட் நேரத்தில் ப்ளீஸ் தயவுசெய்து யாரும் காட்டில் ட்ராவல் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், கல் பாருங்கள், எத்தா பெரிய கல் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஓ my God, ஏதோ ஒரு வழியை கண்டுபிடிச்சிக்கிறோம், சந்தோஷமாக தான் கிடச்சிருக்கு. வாங்க, சேஃப்டியான இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம சேரணும். இது நமக்கு சேஃப்டி கிடையாது. எங்கேயும் முள்ளெல்லாம் மாட்டுது.
இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்னா அது மக்கள் உங்களுக்காக தான். தயவுசெய்து இந்த வீடியோ முழு இப்போ தயவுசெய்து முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் தெரியும் நான் எப்படி இந்த நைட் ரெண்டு மணிக்கு எப்படி ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதுவும் காட்டில். இங்கே பாருங்கள், காட்டில் எவ்வளோ நைட் ரெண்டு மணிக்கு ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ டேஞ்சருன்ட்டு. எப்படியோ ஒரு வழியாக தடத்தை கண்டுபிடிச்சிட்டு நினைக்கிறேன். வெற்றிகரமாக கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க சல்லுன்னு ஓடிடலாம். ஓ my God, சோளமுத்தா கண்டுபிடிச்சிட்டேன். சோளமுத்தா வெற்றிகரமாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போதைக்கு நமக்கு ஒரு சேஃப்டியான ஒரு கல் இல்லை குகையில் போய் உக்காந்துக்க வேண்டிதான். அந்த குகையில் போயிட்டு ஏதாவது நெருப்பு போட்டு வெடிகிற வரைக்கும் அப்படி உக்காந்துட்டோம்னா வெடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஓடிடலாம் வீட்டுக்கு, சாரி வீட்டுக்கு ஓடிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ சவுண்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓ my God, அவசரப்பட்டுட்டோமோ? ஊரே தூக்கிட்டு இருக்குது, நான் வந்து மாட்டிக்கிட்டேனே காட்டில். எப்போ ஓ my God, அவசரப்பட்டுட்டனே. ம் துணைக்கு யாராவது ஆள் கூப்பிட்டு வந்தால் கூட பிரச்சனை இல்லை, பேசிகிட்டே போயிருக்கலாம். நான் துணைக்கு யாரும் கூப்பிட்டு வரல. சிங்கம் சிங்கம் தான் வருன்ற மாதிரி தனியாக வந்து மாட்டிக்கிட்டனே. கடவுளே காப்பாத்துன. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாடி இங்கே ஒன்று மாட்டிக்கிட்டோம். இந்த அடியில் வந்து மாட்டிக்கிட்டனே. அப்பா நான் என்ன பண்ணுறேனே தெரியலையே. ஆ எங்கேயுமே இடம் கிடைக்க மாட்டேங்குது. உட்காருனாலையும் எங்கேயாவது போய் பதுங்கிக்கலாம் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இடம் கிடைக்க மாட்டேங்குது. பக்கத்தாத்துக்கு சரியான குளிர் வேறு, பயங்கரமாக குளிருது வேறு. நான் என்ன பண்ணுறேனே தெரியல. இங்கே பாருங்கள், இப்போதைக்கு நம்ம கரெக்டாக ஒரு குகையை கண்டுபிடிக்கணும், இல்லையாவது ஏதாவது கல்லாவது கண்டுபிடிக்கணும். அதுதான் இப்போதைக்கு நம்மளுடைய எண்ணங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், ஏதோ நிற்கிற மாதிரியே ஃபீலிங் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அம்மாடி ஓடிடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காமிச்சான்னு தெரியாது. அங்கே பாருங்கள், இருட்டாக இருக்குது.
ஓடிலாம் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு தேவையில்லாத விளையாட்டு. ஓடினாலே மாட்டிக்குவோமே. எவ்வளோ தொலை ஏறி வந்துட்டோம், வழியும் தெரியாது, மறந்து போயிட்டோம். இது என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பயமாவாக இருக்குது. ஓ கடவுளே, இங்கே பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குது. யாரா உன்னெல்லாம் வர சொன்னது? ரெண்டு மணிக்கு வீடியோ அடிக்கிறது விடுக ஏறதுக்குன்ட்டு. ம் ஓ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்சம் பிளாஸ்பேக் திரும்பி பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே ஊரே தூங்கிட்டு இருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். பாருங்க ஊரே அமைதியாக இருக்குது. இங்கே பாருங்க, நான் மட்டும் ரெண்டு மணிக்கு இங்கே என்ன வேலை எனக்கு? கடவுளே. ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு கல் பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். பாருங்க, பாறாங்கல்ல தான் நிற்கிதுங்க. நிற்கிதுல பெருசாக நிற்கிது. வாங்க இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி பார்ப்போம் என்ன தான் இருக்குன்ட்டு. கொஞ்சம் நெருப்பு வந்துச்சுன்னா கொஞ்சம் பயப்பட தேவையில்ல, கொஞ்சம் அது அது மட்டும் ரெடி பண்ணலாம். வாங்க போய் அதை மட்டும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ காற்று வேறு அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓ my God, பயமாக வேறு இருக்குது, நடுங்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேறு உச்சம் வர மாதிரி இருக்குது. ஓ my God, இப்போ எனக்கு வந்து யாருமே பேச பண்ணிக்கல, உங்ககிட்ட தான் பேசிட்டு போகிறேன். என்னமோ நிற்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து கடவுளே, கர்த்தரே காப்பாற்று ஆண்டவனே. ஓம் நமச்சிவாயா வாழ்க. ம் ஆபத்து நேரத்தில் கடவுளை உணர வேண்டியதாக இருக்குது, மற்ற நேரத்தில் கடவுளாவது ஒன்றாவதுன்னு வேண்டியது. அப்பா அப்படியே நடுங்குது. அம்மா கிட்ட அம்மாட்ட குடிச்ச தாய்ப்பால்லாம் கக்கிர நடுங்குதுங்க. ஓ my God. ஆ ஓ என்னங்க அது எப்படி இருக்கு? ஏங்க அது என்னது அது? அங்கே பாருங்க, நிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. ஓ my God, என்னங்க தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். கையை காலெல்லாம் நடுங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒத்துறது வேற. வாங்க அப்படியே போய் பார்ப்போம் என்னதான் இருக்குன்ட்டு. ம் நானே பொறுமையாக அடி எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது.
இங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும், நல்லா ரிஸ்க்கானதாக இருக்குது. வாங்க கொஞ்சம் நெருப்பு போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி குச்சிலாம் பிரிக்கலாம். யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காற்று வேறு ஜோராக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், முடியல. ஏன்டா வந்தனுக்கு இது இப்போது. ஓ my God, கொஞ்சம் நெருப்பு போட்டுக்கலாம் வாங்க. இப்போதைக்கு நமக்கு நெருப்பு தேவை. எங்கேயாவது ஒரு இடம் கிடச்சுன்னா சேஃப்டியாக நெருப்புன்னு உட்காந்துக்கணும் நான். ஓ my God friends, நம்ம ஏதோ ஒரு சேஃப்டியான இடத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்ன பார்த்தா அது வேறு சவுண்டு வேறு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ், கடக்கு முடக்கு கடக்கு முடக்குன்ட்டு. இப்போ பாருங்க, வாங்க அப்படியே போகலாம் மேலே ஏறி. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக ஒரு சேஃப்டியான இடத்துக்கு வந்துட்டு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஐயோ இந்த காற்றடிச்சவே நமக்கு ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் காட்டுக்குள்ளே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு தெரியும். இப்போ மலை உச்சியில் இருக்கும். இங்கே பாருங்கள், ஊரே தூங்கிட்டுருக்கு. நான் வந்து இங்கே சைக்கோ மாதிரி இங்கே காட்டில் வந்து மாட்டிக்கிட்டேன். வீடியோ போடுறேன் அதே போடுறேன்ட்டு மாட்டிக்கிட்டேன். இது எனக்கு தேவைதான். ஓ my God, எங்கே இறங்குறது என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. கையும் வர மாட்டேங்குது, காலும் வர மாட்டேங்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடம் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். குகை குகை மாதிரி கிடச்சிச்சு. அப்படியே உக்காந்துக்குவோம் வாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் சேஃப்டியாக இருக்கணும். ஏன்னா பாம்பு இருக்குதா என்ன இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. யாரும் தெரில ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரத்துக்கு கால் வருது, இவ்வளோ நேரத்துக்கு கால் பண்ணுறாங்களே ரெண்டு மணிக்கு. ஓ my God, அருமையான இடம் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான இடம் கண்டுபிடித்து விட்டோம். இங்கே பாருங்கள், அழகான ஒரு இடம், பக்கத்துலேயே குச்சிகள். அதை உடச்சி நாம் இப்போ வந்து எப்படி சொல்கிறது, நெருப்பு போட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும். நெருப்பு இருந்தால் தான் எது இருந்தாலையும் கிட்ட வராதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது, உடைங்க.
இந்த நேரத்தில் இதை பத்து இல்லைன்னு தெரியலையே, இதை வேறு பற்ற வைக்கணும். ஒருத்தன் யாருன்னு தெரியல, இவ்வளோ நேரத்துக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. என்ன ரீசனுக்காக கால் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த ஊர் ஒரு சைக்கோ ஊர், எது பண்ணாலும் நம்மளை கோமாளி மாதிரி தான் நினைக்கிறாங்க. இது என்னடா இவ்வளோ நேரத்துக்கு மேலே போயிட்டுருக்குன்ட்டு அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஊர் உலகம் ஆயிரம் பேசட்டும், நமக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்மளுக்கு தேவையானது நம்ம பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து உடச்சி போட்டுக்கலாம். உடச்சி போட்டால் தான் கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பாருங்கள், நல்ல மாதிரி உடச்சி போட்டாச்சு. இப்போ வந்து குச்சி சின்னதாக பற்ற வைக்கிறதுக்கு ஏதாவது வேணும், சுப்புல் மாதிரி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இருக்குது, வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நெருப்பு பற்ற வைக்கணும். இது தெரியல, யார் ஃபோன் அடிச்சிட்டே இருக்கிறாங்க, கண்டினியூஸாக ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சிட்டே இருக்கிறாங்க, யாருன்னு தெரில. ஓ my God, இந்த நம்பர் புதுசாக வேறு இருக்குது. மக்களே இங்கே பாருங்கள். ஆனால் நைட் ரெண்டு மணிக்கு காட்டில், அது நடுக்காட்டில் இருக்கிறது ரொம்ப ஒரு ஆபத்தான பயணம் தான். தயவுசெய்து நீங்கள் யாரும் இதை பார்த்து ட்ரை பண்ண வேண்டாம். மறக்காமல் இந்த மாதிரி வீடியோ சொல்கிறது பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் யாருமே வந்து இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் முழுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏன்னா உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். இங்கே பாருங்கள், வாங்க. இப்போ நம்ம இப்போதைக்கு நம்மளுக்கு நெருப்பு வேணும். ஏன்னா நான் உளறிட்டு இருக்கேன், நான் மாதிரி பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கேன். வாங்க, கையில் ஏதாவது தூக்கிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா காற்று வர அடிக்குது. ஏன்னா நம்ம இப்படி பற்ற வைக்கிறது ரொம்ப ரேரு. அதுக்கான நம்ம இப்போது இப்போதைக்கு வந்து இது பெருக்கணும். இது வந்து காஞ்ச பில்லு அந்த மாதிரி இங்கே பில்லாக இருக்கிறதுங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் பாறைக்குள்ளே வந்து இருக்கும். நல்லா குகைக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம். எங்கே போய் இங்கே பில்லு பெருக்கிறது நம்ம? இங்கே பாருங்கள், பில்லு பெருக்கணவே ரொம்ப ரேரு. வாங்க, இந்த புதாரில் ஏதோ கொஞ்சம் இருக்குது பாருங்கள். குகையை பாருங்கள், கரெக்டாக நம்ம குகையை வந்து சூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி புல் வந்து பிரிக்கலாம். வாங்க, இந்த மாதிரி புல் காஞ்சி புல் பெருக்கினா தான் கரெக்டாக பத்தும். ஏன்னா காற்று அடிக்குது அந்த அளவுக்கு.
இங்கே பாருங்கள், இப்போதைக்கு நம்ம காஞ்சி புல்லு பறிக்காச்சு. இதை பற்ற வச்சோம்னா அது பிடிச்சிக்கும். வாங்க எப்படி பற்ற வைக்குதுன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் வந்து வக்கி புல்லு இருந்து இது இது இருந்தது. அதாவது கல்லால் உரசுவாங்க. நம்மளுக்கு எங்கே கல் இருக்குது? நம்மளுக்கு கல்லும் காணும் ஒன்றும் காணும். நம்மளே ஒரு பில்லு பிரேக் இல்லாத கேஸுங்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமே. இந்த கேமரா வந்து நிற்க மாட்டேங்குது. கடவுளே நிச்சயம், கடவுளே கடவுளே, இதை பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நான் வந்து காட்டில் பயணம் பண்ணுறதுக்காகவே நைட்டில் நைட்டில் கேமரா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். My God, விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் செல்லு கோயந்தா. கடவுளே, காசை போட்டு உழைச்சி வாங்கினதுக்கு எல்லாம் என் நேரமடா என் அப்படின்ற மாதிரி இப்போ என் இது நடந்துகிட்ருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நைட்டில் வந்து நெ நெருப்பட்டி இருக்குன்னா நைட்டில் வந்து அன்டைமில் வந்திருக்கோம். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டி, நெருப்பு இருந்தால் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். பற்ற மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், காற்று வர ஜோராக அடிக்குது. இன்னைக்குன்னு பார்த்து பற்ற மாட்டேங்குதே, என்ன நோக்கணும் சேர்த்து இல்லை. கடவுளே பற்றிக்கோ, கடவுளே பற்றிக்கோ, கடவுளே பற்றிக்கோ, கடவுளே கை விட்றாத கடவுளே, கடவுளே பற்றிக்கோ, கடவுளே கடவுளே பற்றிக்கோ, கடவுளே தயவுசெய்து கடவுளே பற்றிக்கோ, கடவுளே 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 பற்றிக்கோ கடவுளே. ஃப்ரெண்ட்ஸ் இந்த புல்லு வக்கி புல்லு நம்மளுக்கு தேவையில்லை. அன்றைக்கி இது பற்ற மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நல்லா வந்து மாட்டிக்கிட்டோன்னு லாக் ஆகி மாட்டிக்கிட்டோம் அன்றைக்கி. இப்போயே ஒன்று பொழுது விடிஞ்சுன்னா நம்ம ஓடிடலாம், தப்பிச்சு ஓடிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பத்தரை வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சி நம்ம வைக்கணும். அது சாரி குச்சி பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சி நம்ம சின்னதாக பாருங்கள், இந்த மாதிரி வச்சோம்னா டக்குன்னு பிடிச்சிக்கும். இந்த கேமரா வேறு டக்கு டக்குன்னு அப்பப்போ விழுந்துட்டு இருக்குது. அப்படியே நெருப்பு எரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பற்ற வச்சிட்டோம், வெட்டிக்கிறமாக பயம் இல்லை, சேஃப்டியாக இருக்கலாம் இப்போதைக்கு. ஐயோ வாங்கடா, இன்னும் பேய் ஆகுது, ஏதாவது வாங்கடா பார்த்துக்கலாம். அன்றைக்கி நம்ம ஜெயிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஜெயிச்சிட்டோம். இந்த வெற்றியை கொண்டாடணும் கண்டிப்பாக. இதை பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுவும் நைட் ரெண்டு ரெண்டு மணிக்கு காட்டுக்குள்ளே தென் நம்ம குளிர் காயறது நம்ம சேஃப்டிக்காக ரொம்ப இதுதான். புகை புகசல் புகசல் அடிக்குது வேறு கண்ணுக்கு. வாங்க நம்ம குகையில் உட்காந்துக்கலாம், அப்படியே குகையில் உட்காந்துக்கலாம். என்ன பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது குச்சி தான் ஆகும், ஏதோ சீக்கிரம் எரிஞ்சு முடிச்சிருமே, ஏதோ உடச்சி போடணும் ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி, ஏன்னா அவிஞ்சிரும் இது. இந்த மாதிரி குச்சி உடச்சி உடச்சி போட்டே இருக்கணும் நம்ம, அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க அப்படியே பார்க்கலாம். அடுத்து ஏதோ ஒரு குச்சி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த இருக்கு வாங்க. இங்கே அவிஞ்சிட போகுது, பயமாக வரம் இருக்குது. நெருப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குச்சியை தான் போடணும் நம்ம, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு இன்னும் குச்சி தேவை, விறகு தேவை. இங்கே வந்து மாட்டிக்கிச்சு வேறு, கொஞ்சம் எடுத்து விடணும். ஆ எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை அப்படியே உடச்சி மேலே வச்சிடலாம். அப்படியே நல்லா கேமரா அங்கங்கே அப்படி இதாகும், சேக்காகும், பரவாயில்ல, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. சரி இப்போதைக்கு தேவையில்ல, வாங்க அப்படியே ஏறிட்டோம், உடைக்க முடியாது. ஓ my God, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நடுக்காட்டில் தீ தான் பத்தி திக்கு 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 திக்குன்னு எரியுதே. வா, செம்மையாக இருக்குது. குளூரில் இந்த மாதிரி நைட் அன் டைமில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதுவும் தனிமையில் இருக்கிறது இந்த காட்டுக்குள்ளே நைட்டில் நம்ம ஒரு காட்டுவாசி மாதிரி மாட்டுன்னு நினைக்கிறோம். மர இங்கே பாருங்க, ஊரே தூக்கிட்டு இருக்கு. நாம் இங்கே வந்து ரெண்டு மணிக்கு நெருப்பு போட்டு ஜாலியாக குளிர் காய்ச்சிட்டு உட்காந்துருக்கோம் பயத்துக்கு. ஸோ பயத்துக்கு நெருப்பு போட்டு உட்காந்துருக்கோம், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே வந்து நம்ம பயப்பட தேவையில்ல, கொஞ்சம் வெடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். மணி இப்போ ஒரு மூன்று மூன்றரை ஆகுது, கண்டிப்பாக வெடிஞ்சிரும்.
மறுபடியும் நம்ம வெடிஞ்சதுக்கப்புறம் கீழே எப்படி நம்ம போக போகிறோம் அப்படின்ட்டு அதுவும் நான் வீடியோ போட போகிறேன். மறக்காமல் அதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் ம மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம சேனலை. மறக்காமல் நம்ம இந்த மாதிரி வீடியோ உங்களுக்காக நான் ரெண்டு மணிக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு பயணம் காட்டுக்குள்ளே, அது நடு காட்டுக்குள்ளே பயணம் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நெருப்பு வேறு எரியுது, திகு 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 திகுன்னு அப்படி எரியுது. இந்த நெருப்புனால தான் நம்ம தைரியமாக இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி சொல்கிறது, நீங்கள் அப்போது நீங்கள் கொடுக்குற இந்த வீடியோவுக்கு கொடுக்குற இதுதான் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஃபாலோவர்ஸ் தான் அடுத்த என்னோடய வீடியோவுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.